இங்க பாருங்க, நான் ஓட்டு போட்டுட்டேன். நீங்களும் ஓட்டு போட்டுட்டீங்கன்னா வாங்க நம்ம viragu aduppu samayal வீடியோக்குள்ள போலாம்.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா varamilagai chiken. இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி நம்ம varamilagai chiken செய்ய போகிறோம்.
ஜீரக வெங்காயம்
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ என்ன பண்ண போகிறோம்?
என்ன பண்ண, தேங்காய் உடைக்கிறோம், தண்ணியை குடிக்கிறோம்,
தேங்காய் பாலை எடுக்கிறோம்.
தேங்காய் பாலை எடுக்கிறோம், குடிக்கிறோம்.
வெரி குட். கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க, நம்ம தேங்காய் உடைப்போம் ஃபர்ஸ்ட்டு. ஸோ டம்ளர் நல்லா பிடிங்க. இந்த வெயிலுக்கு தேங்காய் உடச்சி இப்படி தண்ணி எடுத்து குடிச்சா எவ்வளோ நல்லா இருக்கும்.
ஆமா, சூப்பரா இருக்கும்.
இங்கே பாருங்க, தேங்காய் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதைத்தான் இப்போ நம்ம பாலை மாற்ற போகிறோம். என்னடா பண்ற? Okay, done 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 done. இப்படி தேங்காய் கடிச்சா எப்படி தேங்காய் பால் வரும்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு இப்போ நம்ம இந்த சேனலில் பார்க்குறோம். ஸோ எங்களால் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப நாளாக சில காரணங்களால் போட முடியல. இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. அதனால் இன்றைக்கி ஒன்று செய்யலாமே அப்படின்ட்டு ஃபன் பண்ணலான்னு வந்து உட்காந்து வீடியோக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு உட்காந்தாச்சு. வாங்க நம்ம இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
ஒரு வழியாக அடுப்பு பற்ற வச்சுங்க. வடைச்சட்டி சூடானது எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
ஸோ சோம்பு நல்லா வந்து பொரியுது.
நான் இது பண்றேன்.
பொரிய பொரிய நம்ம கருவேப்பிலை வந்து போட்டுக்கலாம். ஸோ நம்ம கருவேப்பிலை போட்டாச்சு.
எனக்கு எனக்கு பயமா இருக்கு.
கூடவே இப்போ நம்ம வதக்கி அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா நம்ம வந்து எண்ணெயில் இப்படி கலரி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்யுற மாதிரி காற்றடிக்குது. கிளைமேட் நல்லா சூப்பராக இருக்குது.
ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு அடிக்குதுங்க.
இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம உள்ளே போட்டாச்சு. நல்லா அப்படியே வந்து நம்ம இப்படி வதக்கி விட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற தனியா பொடியை உள்ளே போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 10 மிளகா எடுத்து வச்சுருக்கோம். 10 வரமிளகா வந்து இது மாதிரி உடச்சி போட்டுக்கணும். நல்லா இப்படி கிளறி விடுங்க. மிளகா வந்து நமக்கு பொன்னிறமாக பொரியணும்.
என் பொண்ணு வேற ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல எச்ச வருது.
ஆனால் நம்ம இப்போ பண்ணுறது பிரியாணி இல்லையே, VARAMILAGAI chiken.
பிரியாணி இல்லையே.
So சில்லியோட சிக்கனை சாப்பிட்றோம், பேக்கில் ஃபயரை போடுறோம்.
என்ன தம்பி நாராசமா பேசுறீங்க?
இத்தனை மிளகாய் போடுறதுன்னா அடிக்கிற வெயிலுக்கு எப்படிங்க இருக்கும்?
அப்புறம் ஏங்க போடுறீங்க?
என்ன பண்ணுறது, மனசுக்கு தெரியுது, கண்ணுக்கு தெரியலையே, நாக்கு கேட்குது.
அப்ப சர்க்கரை இது போட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
அதுக்கு தான் நாங்கள் இந்த காலத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் ஒரு ஐட்டம் வச்சுருக்கோம். அது இது ஃபைனலாக போட்டு கலக்குவோம்.
கலக்குங்க கலக்குங்க, வயிற்று கலக்காம இருந்தா சரி.
அது என்னன்னா, அது
எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை
வேற வாங்கி எச்சி வருது.
எங்க வாயை காட்டுங்க.
பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நம்ம மசாலாலாம் வந்து உள்ளே கலக்கியாச்சு.
இங்க பாத்து
இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகணும். அதனால் தண்ணி எதுவும் நம்ம விடலை, அப்படியே வச்சுருக்கோம். இதுக்கு வந்து தண்ணி வந்து லைட்டாக நம்ம தொளிச்சு விட்டுக்கணும், தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி வந்து இந்த மாதிரி,
முடியும்.
ஸோ இந்த மாதிரி கலரி விட்டுட்டு இங்கே பாருங்கள் என்னென்னு, இது எல்லார் வீட்லேயும் தோசைக்கல்லை பயன்படுத்துவாங்க. நாங்கள் வந்து இதை வந்து ஒரு மூடியாக பயன்படுத்துகிறோம்.
மதுரைக்காரனுக்கு விரலே வீச்சிருவா.
ஸோ நம்ம வந்து இப்படி மூடி வச்சிட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகணும், வேகட்டும். ஸோ இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம் வாங்க. வாவ், எப்படி ஆவி போகுதுன்னு பாருங்களேன்.
ஆவி பறக்கும் கோழிக்கடை அப்படின்னு
சிக்கனு. ஸோ கேமராமேன் கிரியேட்டிவிட்டிங்கிற பேரில் பண்ணுற அட்ராசிட்டி ஒன்றும் வந்து தாங்கலிங்க.
கொலை பண்ணிட்டு
நான் தான் வேற வழி இல்லாமல் இதெல்லாம் சகிச்சுட்டு கேட்க வேண்டியதாக இருக்குது.
நகைச்சுவை எடுத்துக்கோங்க எல்லாத்தையும்.
நீங்கள் கமெண்ட்ல அழகாக கழுவி ஊற்றலாம்.
அழகா நான் டெலீட் பண்ணிடுவேன்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிளகா போட்டதுனால நல்லா வந்து அந்த காரமெல்லாம் வந்து இந்த சிக்கன் நல்லா ஏறி இருக்கும். ஸோ இது நமக்கு பேக் ஃபயர் ஆகாமல் இருக்கிறதுக்காக, ஸோ வந்து இதில் இருக்கிற நம்ம காரத்தை கம்மி பண்ணுறதுக்காக நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் தேங்காய் பால். ஸோ இதை உள்ள அப்படியே ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றியாச்சு. இந்த சிக்கன் வந்து நல்லா இன்னும் ட்ரை ஆகணும், நல்லா கெட்டியாக. நம்ம அது வரைக்கும் காத்திருப்போம்.
அப்பதான் உணர்த்தியா இருக்கும்.
பார்த்தீங்களா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி அப்படியே இருக்குன்னு வாசம் சூப்பராக இருக்குதுங்க. பேச பேச நாக்கெல்லாம் குழந்தை அந்த அளவுக்கு எச்சி விடுதுங்க.
இல்லைங்க, 4-5 ரவுண்டும் போயிட்டாரு அவரு. டேஸ்ட் நல்லாதான் இருக்கு.
ஸோ இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து சாப்பிடலாம் போல தான் இருக்குது. நாக்கு வேற சுற்றுமோன்னு பயமாக இருக்குது.
ஸோ இங்கே பாருங்கள், நல்லா நம்ம தேங்காய் பால் ஊற்றுனது ஃபுல்லாகவே நல்லா ட்ரை ஆயிருச்சு. நல்லா இப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ நல்லா வாசமும் நல்லா இருக்குது. ஸோ கறி நல்லா வந்துருச்சு. நான் ஏற்கனவே டேஸ்ட்டுங்கிற பேரில் 2-3 டேஸ்ட்டு பார்த்துட்டேன்.
டேஸ்ட் பார்க்கல, சிக்கனை டேஸ்ட் பார்க்கல.
நல்லா வேறு லெவலில் இருக்குதுங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா இதை எடுத்து அதை வந்து ஒரு இலையில வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. பாருங்கள், நம்ம சிக்கன்லேருந்து ஆயில் எப்படி தனியாக பிரிஞ்சு வந்திருக்குன்னு. நம்ம தேங்காய் பால் ஊற்றிருக்கோம். ஸோ ஆல்ரெடி ஆயில் ஊற்றி பண்ணதுனால ஆயில் இப்படி பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சதுனால இதயத்துக்கு நல்லது தான். இதயம் நல்லதுன்னா இன்னுமே நல்லது. ஸோ இந்த வீடியோக்கு இருட்டாயிட்டதுனால பக்கத்தில் உட்காந்து லைட் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஓரகத்தி. ஓரகத்திங்கிற ஒரு தமிழ் பேர். அது என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நம்ம இதை வந்து இலையில போட்டு சாப்பிட்றத வேலையை பார்ப்போம். ஓகே, பாய்.
அது ஒண்ணும் இல்லைங்க, சிக்கனை பார்த்ததையுமே செஃப்புக்கு வந்து நாய் வளருது.
இருங்க, இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்லாங்க. சட்டியோட வச்சு சாப்பிட்றதுனா என்ன ஒரு டேஸ்ட்டு. என்ன எனக்கு முன்னாடி ஒரு ரவுண்டு உள்ளே போயிட்டு இருக்குது. எப்படி இருக்குது?
சூப்பராக்கு சூப்பராக்கு.
இங்க வாங்க சொல்லு,
அந்த சோம்பு டேஸ்ட்டுக்கும் காரத்துக்கும் தேங்காய் பாலுக்கும் இந்த கிளைமேட்டுக்கும் வேறு லெவலில் இருக்குதுங்க. ஸோ நான் வந்து சாப்பிட ரெடி ஆகிறேன்.
எனக்கு இன்னொரு பீஸ் கிடைக்குமா?
நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
எனக்கு இன்னொரு பீஸ் கிடைக்குமா?
இன்னொரு பீஸா சட்டியே நமக்கு தான். இந்தா. சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் போய் செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.
பாய் சொல்லிடு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடு.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இல்லைன்னா நாங்க சாப்பிட்டுருவோம்.
மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேஸ்ட்டாக தாங்க இருக்குது, பேக் ஃபயர் ஆகாது.
இல்ல
நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ண கிளிக் பண்ணுங்க.